Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலவேளை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் ராஜாதி ராஜாவுக்கு கோடி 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 நன்றிகளையும் சோத்திரங்களையும் ஏறெடுப்போம். இந்த காலை வேளையில இயேசப்பா நம்மளோட கூட பேசுகிற வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்துல பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானும் இயேசுவின் நாமத்தினால முந்தி கட்டி செபிப்போம். இந்த காலை வேளையில ஆவியானவர் நம்மளுக்கு கொடுக்கிற வார்த்தை ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில், அவர் ஒளியாய் இருக்கிறது போல நாமும் ஒளியில் நடந்தால் ஒருவர் ஒருவரோடு ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஆமென். கர்த்தர் இந்த வார்த்தையில நம்மளுக்கு என்ன இடைப்படுகிறார் என்றால், அவர் ஒளியா இருக்கிறார், நம்மளும் ஒளியா இருக்கணும். அவரோட பிள்ளை நம்ம, நம்மளும் அவரை போல இருக்கணும். அவர் அவர் எப்படி இருக்கிறாரோ அதே போலதான் நம்ம இருக்கணுங்க. நம்ம கேட்போமே, அப்பாவோட பிள்ளை நான் எங்க அப்பா மாதிரி தான் இருப்பேன், நான் எங்க அம்மாவோட பிள்ளை நான் எங்க அம்மா மாதிரி தான் இருப்பேன். நீங்க சொல்றது போல நம்ம ஏசப்பாவோட பிள்ளை ஏசப்பா மாதிரி இருப்போம். ஏசப்பா எனக்கு அவரோட ரத்தத்தை கொடுத்திருக்காரு, அவர் என் பாவத்தை கழுவி சுத்திகரிச்சிருக்காரு, அவர் இந்த நாள்ல எனக்கு புதிய வஸ்திரத்தை கொடுக்குறாரு, என்னுடைய எல்லா பாவத்தையும் நீக்கி போட்டது அவர் தான். நான் அவரை போல இருப்பேன். அவர் ஒளியா இருக்கிறார், நானும் ஒளியா இருப்பேன். நான் ஒளியா இருக்கும்போது என்னோட இருக்கிறவங்களும் ஒளியா இருப்பாங்க, அவங்களுக்குள்ளேயே அந்த ஐக்கியம் பற்று பிடிக்கும் அப்படின்னு இந்த காலை வேளையில ஏசப்பா சொல்லிட்டு இருக்காரு. இந்த காலை வேளையில எங்களோட ஐக்கியம் தேவனோட ஐக்கியத்தோட இருக்கணும். எங்களோட ஐக்கியம் மாமிசத்தோட ஒட்டாத அளவுக்கு தேவ ஐக்கியத்துல உண்டாக நீங்க கிருபை செய்யறதுக்காக ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் தகப்பனை நீங்க பேசிக்கொண்டு இருக்கிறீங்க டாடி. அப்பா எல்லா ஒளி தகப்பனை, தேவ ஒளி தகப்பனை ஒவ்வொருத்தர் மேலே வீசுகிறதுக்காக நன்றி. அந்த ஒளியாகப்பட்டது அவங்க கடந்து போகும்போது டாடி அப்பா அவங்களுக்குள்ள இருக்கிற நண்பர்களுக்குள்ள பற்ற வைக்க போற கிருபைக்காக நன்றி. இவங்களுக்குள்ள இருக்கிற ஐக்கியம் தகப்பனே ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அந்த ஐக்கியம் உண்டாகட்டும் தகப்பனே ராஜா. என் தேவ மேல உள்ள பற்று இன்னும் அதிகரிக்கட்டும் தகப்பனே ராஜா. ஏசப்பா உங்க ரத்தம் தகப்பனே சகல பாவங்களையும் சுத்திகரிக்கும் டாடி. அந்த பாவங்கள் எல்லாவற்றையும் நீங்க எடுத்து போட்டு விட்டு ஒளியை வீச நீங்க கிருபையா இறங்கி வந்திருக்கிறீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் டாடி. எல்லா குற்றம் குறைகள் தவறுகள் எல்லாவற்றையும் மன்னிங்க தகப்பனே. எல்லா முறுமுறுத்த பாவத்தை எடுத்து போடுங்க டாடி. கசப்பு கொண்ட பாவத்தை எடுத்து போடுங்க தகப்பனே. ஏசப்பா உங்க விலையேற பெற்ற ரத்தத்தினால தகப்பனே இந்த காலை வேளையில சுத்திகரித்து தகப்பனே உம்முடைய சர்வாங்கத்தை அவர்களெல்லாம் தரித்து கொள்ள நீங்க கிருபை செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஐக்கியப்பட்டவர்களாக இருக்க நீங்க அந்த அன்பின் ஐக்கியத்தை ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இந்த காலை வேளையில உண்டாக்கி தருவதற்காக நன்றி செலுத்துகிறோம் டாடி. அப்பா இந்த காரியத்துல நீங்க மூன்று காரியங்கள் எங்களோட பேசியிருக்கீங்க டாடி. உங்களோட ஒளி எங்கள் மேல வீச செய்திருக்கீங்க டாடி. உங்களோட ஐக்கியம் எங்களோட இணைக்கப்பட்டதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா இந்த கா இந்த நாள்ல தகப்பனே எங்களை அந்த ஐக்கியத்துக்கெல்லாம் தகப்பனே உங்களோட ரத்தத்தை சிந்தி எங்களை கழுவி சுத்திகரித்ததற்காக உமக்கு கோடி நன்றிகளையும் சோத்திரங்களையும் எடுக்கிறோம் டாடி. இதை கற்றுக் கொடுத்த என் தேவாதி தேவனுக்கு துதியும் கனமும் மகிமையும் செலுத்துகிறோம் டாடி. நாங்கள் சிறுகணும் டாடி, நீங்க பெருகணும் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.